மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களே, ஆகச் சிறந்த நிகழ்ச்சிகளை, அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க அதி உன்னத வாய்ப்பு. செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே ஸ்டோரியிலிருந்து தரவிறக்கம் செய்யுங்கள். தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டுகளியுங்கள்.
வணக்கம், என் பேர் மே செந்தமிழ்ச்செல்வன். பசுமை இயற்கை விவசாயத்திலேருந்து வந்துக்கிறோம். இப்போ வந்து இங்கே வந்து பாரம்பரிய விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகளை எடுத்து வச்சு அவு அரிசி மற்றும் அவுல் ஆகிய பொருட்களை வச்சுக்கிறோம். இங்கே வந்து எதுவுமே ஹைப்ரிட் எதுவும் கிடையாது, எல்லாம் இயற்கையான பொருள் தான். தண்டுக்கீரை, பருப்பு கீரை, எல்லா கீரை வகைகளும் இருக்குது. அதேமாதிரி கத்திரிக்காய், சமந்தம்பட்டி, வேலூர் முள்ளு கத்திரி, கொத்தவரை எல்லாம் இருக்குது. அதேமாதிரி எல்லா ரக விதைகளும் இருக்குது. எதுவும் வந்து ஹைப்ரிட் எதுவும் இல்லை, எல்லாம் நாட்டு பாரம்பரியமான விதைகள் தான். அவுலும் இருக்குது. அதே போல் மாப்பிள்ளை சம்பா அவுல், கருப்பு கவுனி அவுல், அரிசியும் இருக்குது, ஜீரக சம்பா இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது, கருப்பு கவுனி, காட்டு யானம் ஆகிய பல அரிசிகளும் இருக்குது.
களம்பூர்லேருந்து வரோம். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் களம்பூர்லேருந்து. எங் நாங்கள் வந்து அருட்பெரும் ஜோதி இயற்கை விவசாய பண்ணை மற்றும் கொங்கு கோசாலை வச்சிட்ருக்கோம். நாட்டு மாடுகளை வந்து அழிவிலிருந்து மீட்டு வரோம். நாட்டு மாடுகளோட சாணம், கோமியத்தை வந்து மதிப்பு கூட்டி இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாட்டு மாட்டோட சாணத்தை வந்து மதிப்பு கூட்டி சாம்பிராணி, கொசு விரட்டி, பஞ்சகாவி அகல் விளக்கு, விபூதி, தலைவலி தைலம், மூட்டு வலி தைலம் அந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து நாங்கள் மக்களிடையே வந்து கொண்டு சேர்க்குறோம். இயற்கை விவசாயத்தில் வந்து அரிசிங்கெல்லாம் நாங்கள் பாரம்பரிய அரிசிகளாக பண்ணிகிட்ருக்கோம். மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டு யானம், கருங்குருவை, அறுபதாம் குருவை, வாசனை ஜீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூயமல்லி அந்த மாதிரியான பூங்கார், ரத்தசாலி அந்த மாதிரி அரிசிங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அரிசியாக ச நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக கஞ்சி மிக்ஸாகவும் பண்ணிகிட்ருக்கோம், இட்லி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், சப்பாத்தி மிக்ஸாகவும் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அவங்க வந்து கஞ்சியாக மட்டும் சாப்பிட முடியாதவங்க வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, அடை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசையாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவல் வகைங்களும் பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிட்றதுக்காக கெலாட்ஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து சூடான பாலில் போட்டு நம்ம சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து இப்போத்துலேருந்தே வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து பாரம்பரிய அரிசிங்க, சிறுதானியத்தை வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த அவல் வகைங்க நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி வந்து சோப்புங்க பண்ணிகிட்ருக்கோம். முல்தானி மட்டி சோப்பு, கடலை மாவு சோப்பு, வே வேப்பிலை சோப்பு, ஆவாரம்பு சோப்பு, பால் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, குப்பைமேனி சோப்பு, கற்றாழை சோப்பு, அந்த மாதிரி ஒரு பதிமூணு வகையான சோப்புங்க வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நாட்டு மாட்டோட சாம்பலை யூஸ் பண்ணி பல்பொடி பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு மாட்டோட சாணத்தை யூஸ் பண்ணி மூலிகை கொசு விரட்டி, நாட்டு மாட்டோட சாணத்தை யூஸ் பண்ணி விபூதி பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு பதினாலு வகையான இட்லி மிளகாய் பொடி பண்ணிகிட்ருக்கோம். ஹெர்பல்ஸ் வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடாததுனால அவங்களுக்கு வந்து இட்லி பொடியாக நம்ம கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக ஒரு பதினாலு வெரைட்டியில் பண்ணிகிட்ருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உஷாராணி. நாங்கள் போலூர் வட்டம் அத்திமூர் கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறோம். அது நெல்லை மதிப்பு கூட்டி அரிசியாக்கி நாங்களே சந்தைப்படுத்துதல் முறையில் சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது கூட கூடுதலாக சிறுதானியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் எனக்கு அறிமுகம் வந்து கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த வயசுக்கு வந்திருக்கோன்னா, நாங்கள் எங்கள் வீட்டுக்கார் சத்துணவு அமைப்பாளராக இருந்தார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு முடித்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எங்கள் பூமியில் வந்து இப்போ நாங்களே பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்களே அது உற்பத்தி பண்ணி சாப்பிட்றோம். எங்களை சார்ந்தவங்களுக்கும் விற்கிறோன்னும் போது மனம் ரொம்ப நெகிழ்வாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
என்னுடைய பேர் ஆர் வெங்கடேசன். ஆரணி வட்டம் ரகுநாதபுரம் கிராமத்துலேருந்து வரேங்க. இங்கே ஆற்காடு அரிசி திருவிழாவில் வந்து கலந்துட்டுருக்கேன், ஸ்டால் போட்டிருக்கேன். என்னோடய இது நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு விதைகளை பாதுகாத்து பண்ணி விதை பரவலாக்கம் பண்ண என்னுடைய நோக்கம். நான் வந்து அவரைக்காவை ஒரு பத்து வகையான அவரைக்காய் விதையை எடுத்திருக்கேன். அது வந்து பரவலாக்கம் பண்ண இங்கே வந்து ஸ்டால் போட்டு விதைங்களை விற்பனை பண்ணிகிட்ருக்கேன். அது பார்த்தா பட்டை அவரை, கோழி அவரை, யானை காது அவரை, அப்புறம் ஊதா பட்டாணி அவரை, குட்டை அவரை, மூக்குத்தி அவரை, சிகப்பு வெண்டை, சிகப்பு பருமன் வெண்டை, இருநிற பட்டை அவரை, ஊதா பட்டை அவரை எல்லாம் வச்சுருக்கேங்க ஐயா. இதுதான் என்னுடைய நோக்கம். பா பாரம்பரிய விதைங்களை மீட்டு பரவலாக்கம் செய்யணும்னு என்னுடைய என்ன நோக்கமே.
இங்கே ஆற்காடில் பாரம்பரிய அரிசி திருவிழா எட்டாம் ஆண்டு விழாவில் நாங்கள் நல்வுலகம் சார்பாக எங்கள் அரங்கு அமைச்சிருக்கிறோம். எங்களோட நோக்கம் என்னென்னா, இந்த பொருட்கள் இயற்கை பொருளை மக்கள்கிட்ட சென்றடையணுன்ற ஒரு நோக்கத்தோட குழுவாக சேர்ந்து இயக்கிறோம். ஆரணியில் மிக அருமையாக நல்வுலகம் என்ற அமைப்பு பிரமாதமா போயிட்டுருக்கு. இப்போ எங்கள் சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பொருள் வச்சுருக்காங்க. நான் மூலிகை செடி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நிறைய பேர் அழகு செடி தான் வைக்கிறாங்க. அழகு என்பது வெளி தோற்றம், உள்ள ஆரோக்கியமாக இருக்கிறது தான் அழகு. அந்த ஆரோக்கியத்தை சார்ந்த அருமையான செடிகள் நிறைய வச்சுக்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடி ஐயம்பனைன்னு பேர். இது வந்து ஒரு சஞ்சீவி மூலிகை. ஏன் சஞ்சீவி மூலிகைனா, இந்த ஐயம்பனை பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், அல்சர், வயிற்று சம்மந்தப்பட்ட நோய்கள் அருமையான ஒரு செடி ஐயம்பனை. இந்த ஐயம்பனை பயன்படுத்தினாலுமே உங்களை வயிற்று சம்மந்தமாக அல்சர்லாம் குணப்படுத்திக்கலாம். இது மாதிரி நிறைய செடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே சொல்லியிருக்கேன், இந்தியா உலகத்தின் தலைநகரம் இந்தியா. எதுலன்னா சர்க்கரை வியாதி. அவ்வளோ பேருக்கு சர்க்கரை வியாதி இருந்துச்சு. அந்த சர்க்கரை வியாதியை போக்கக்கூடிய அருமையான இது பேர் சர்க்கரை கொல்லி. இலையை ப சாப்பிட்டுட்டு, இலையை சாப்பிட்டா கசப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சுன்னா இனிப்பாயிடும். சர்க்கரையை கொல்லக்கூடிய அருமையான செடி. இது மாதிரி மூணு இருக்குது. இன்சுலின், சர்க்கரை கொல்லி, சிறு குறிஞ்சான், மூணுமே சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அருமையான செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சிறியா நங்கை. சின்ன சின்ன விஷக்கடிக்கெல்லாம் அருமையான மருந்து இது. சிறியா நங்கைன்றது இந்த தேள், பூரான் அதெல்லாம் கடிக்கிறதுக்கு அருமையான செடி சிறியா நங்கை. இது ஆடுதோடை. ஆடுதோடை வந்து மா மார்சளி, அந்த காய்ச்சல் அதெல்லாம் அருமையான போக்கக்கூடிய அருமையான செடி வந்து ஆடுதோடை. இது மாதிரி வீட்டை சுற்றி மூலிகை செடி வச்சிங்கன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு போகணும், தற்சார்பு நோக்கி நம்ம நோயை நம்மளே குணப்படுத்திக்கலாம். நிறைய இருக்குது. பூனை மீசை, இந்த விலாமிச்சை, முறிக்கொட்டி, அது மாதிரி நிறைய செடி இருக்குது. இது பூனை மீசை டயாலிசிஸ்லாம் பண்ணுறாங்க அவங்களும். அருமையான செடி வந்து பூனை மீசை. இதோட பேர் சிறுநீரக பாதுகாவலன். அருமையான செடி சிறுநீரக பாதுகாவலன், பூனை மீசை. இது மாதிரி நிறைய செடி இருக்குது. இதெல்லாம் வாங்கி உங்கள் வீட்டை சுற்றி வைங்க. தோட்டத்தில் வச்சுனாலுமே உங்களுக்கு எந்த வியாதி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுபோக நீங்கள் இயற்கை விவசாயத்தை நேரடியாக ஒரு விவசாயத்தை நேரடியாக சென்றடையும் வாங்கும்போது அந்த விவசாயிக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயம் விவசாயத்தை விட்டு வெளியே போகாமல் தொடர்ந்து செய்வான். அது மாதிரி இயற்கை விவசாயத்தை தேடி வாங்கி பயனடைகின்ற ந நல்லுலகம் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து தேவா. நான் வந்து கலவை வட்டம் பெண்ண கிராமத்துலேருந்து இருக்கேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நாட்டு மாடு வச்சு மாடு பூட்டிய மரச்செக்கு எண்ணெய் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படின்னா நம்ம பாரம்பரியமாக பண்ணுற முறை. நம்ம பழைய காலத்து முறையில் வந்து மரச்செக்கில் வந்து மாடு வச்சு சுற்றி வரும். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் ஒரு செக்கு ஆட்டுறதுக்கே. அந்த மாதிரி முறையில் வந்து நம்ம கடலெண்ணெய், நெல், அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நம்மக்கிட்ட வந்து நாட்டு மாட்டுலேயே வந்து நெய் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வச்சு காங்கிரேஜ் மாடு, காங்கேய மாடு, அப்புறம் நம்மக்கிட்ட உம்பளச்சேரி மாடு இருக்குது. இதுங்கலேருந்து நம்ம பால் எடுத்து புற ஊற்றி தயிராக்கி, தயிர்லேருந்து நம்ம வெண்ணெய் கடைஞ்சி அதுலேருந்து நம்ம வந்து நெய் தயாரிக்கிறோம். இது மொத்தமுமே சுத்தமான நாட்டு மாடு வச்சு பண்ணுற மதிப்பு கூட்டு பொருட்கள்.
என் பேர் புனிதாங்க. நாங்கள் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வரோம். இது வந்து ஆரைக்கல் Agriculture ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி, விவசாயிகளோட கூட்டமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து மெம்பராக இருக்காங்க. எங்கள் இதில் நாங்கள் வந்து சிறுதானியங்களை மதிப்பு கூட்டின பொருட்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி ச தோசை மிக்ஸு, சா சாமை தோசை மிக்ஸு, இந்த மாதிரி சிறுதானிய அரிசிகளே மதிப்பு கூட்டி நாங்கள் செஞ்சிட்ருக்கோங்க. அறுபத்தி நாலு வகையான பொருட்கள் வந்து நாங்கள் செய்கிறோம். அதிலே பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் வந்து லட்டுகள் எல்லாம் கொடுக்குறோம். திணை, வரகு, சாமை இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே லட்டுகள் இருக்குது எங்ககிட்ட. வல்லாரைக்கீரையும் கம்பும் சேர்ந்த லட்டு, அந்த மாதிரி லட்டுகள் எல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொடி வகைகள் வந்து சிறுதானியங்களில் பொடி வகைகள், நவதானிய பருப்பு பொடி, பூண்டு பொடி, சா பூ பூண்டு சாத பொடி அந்த மாதிரி கொடுக்குறோம். ராகி மாவு, சத்து மாவு இதெல்லாம் வந்து முளைப்பு கட்டி அரைச்சி எங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. முளைப்பு கட்டி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்றாங்க. அதுவே வந்து சிறுதானியங்களை நாங்கள் மதிப்பு கூட்டல் செஞ்சு லட்டில் வந்து க இனிப்பாக கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரு ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார். இந்த ஆற்காடு திருவிழாக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து நாலு வருஷமாக வந்துட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. ஜ ஜனங்கக்கிட்ட வரவேற்பும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே வந்து சிறுதானியங்கள் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்னோட பேர் உழவர் ஆனந்துங்க. நாமக்கல்லேருந்து வந்திருக்கிறோம். இங்கே ஆற்காடு அரிசி திருவிழாவில் நம்ம பாரம்பரிய விதைகளை கண்காட்சிப்படுத்தியிருக்கிறோம். விவசாயிகள் இடத்துல பாரம்பரிய விதைகள் இருக்குதான்னு கேட்டால் அவங்களுக்கு பெரிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. அந்த விதைகளை மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் ஒரு முறை பயன்படுத்திய விதைகளை அவங்க திருப்பி திருப்பி விதை எடுத்து வச்சுக்கணும். அவங்க வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை அவங்க விவசாய நிலத்துலையோ இந்த விதைகளை பயிர் செஞ்சு அந்த விதைகளிலிருந்து ஆரோக்கியமான உணவுகளையும் காய்கறிகளையும் பயன்படுத்துறதுக்கும், அந்த ஒரு தடவை பயன்படுத்தின விதைகளிலிருந்து விதைகளை எடுத்து திரும்ப அவங்க அடுத்த பட்டத்துக்கான விதைகளை உற்பத்தி பண்ணிக்கணுங்கிறது தான் இந்த காய்கறி விதை க கண்காட்சியோட மிக முக்கியமான நோக்கமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து மக்கள் வந்து வெளியில் போய் ஒரு காய்கறி மார்க்கெட்லேயோ இல்லை வெளியில் வாங்குற காய்கறிகள் ஆரோக்கியமாக இருக்கா, இல்லை இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணதா, இல்லை நாட்டு காய்கறி உற்பத்தி பண்ணாங்கன்னா தெரியாது ஆக்சுவலாக. அப்போ அந்த அடிப்படையில் ஏன்னா இப்போ இருக்கிற சந்தையில் இருக்கிற அதிகபட்ச காய்கறிகள் எல்லாமே நம்ம வந்து ரசாயன உரங்கள் பயன்படுத்தி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம நமக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும். விவசாய நிலம் இருக்கிறவங்க ஒரு தோட்டத்துலையும், விவசாய நிலங்க மாடி தோட்டத்துலேயோ காய்கறிகளை உற்பத்தி பண்ணி அட்லீஸ்ட் நம்ம பெரிய காய்கறி உற்பத்தி பண்ணாட்டும் சரி, ஒரு கீரைகளையோ ஒரு சின்ன ஒரு கொத்தமல்லி கீரையோ இல்லை நீங்கள் ஒரு கருவேப்பிலையோ இல்லை அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அடிப்படை காய்கறிகளையாச்சும் அவங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உணவுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த விதைகள் நம்ம காட்சிப்படுத்துகிறோம், இங்கே விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் விஜிஎம் ஃபவுண்டேஷன் ஃபுட்ஸ்லேருந்து நாங்கள் பாரம்பரிய நெல் திருவிழாவில் நம்ம வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே வந்து நம்ம என்ன இது பண்ண வரோம்னா, மலமிளக்கி பாட்டி உணவுன்னு சொல்லி நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அன்பளிப்பாக தான் கொடுக்குறோம். ஏன் அன்பளிப்பாக கொடுக்குறோம்னா, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே மலச்சிக்கல்ன்றது ஒரு பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்றாங்க, ஃபைபர் இல்லாத ப்ரோ ப்ராடக்ட் சாப்பிட்றாங்க, எல்லாம் பசை உணவாக தான் சாப்பிட்றாங்க. அப்போ நார் சத்து அவங்களுக்கு வாழ்வியலில் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கான சூழ்நிலையும் இல்லை. இது வந்து அந்த சூழ்நிலைக்காக நாங்கள் எல்லாருக்குமே இதை கொடுக்குறோம். இது வந்து என்ன பண்ணோம்னா, உடம்புல வந்து வாத பித்த கபம்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்புல வாய்வு கழிவு, நீர்க்கழிவு, மலக்கழிவுன்னு சொல்லுவாங்க. இந்த கழிவுகள்லாம் தேக்கத்தினால தான் நமக்கு ஒவ்வொரு நோய் வருது அப்படின்றாங்க. இந்த நமக்கு இந்த மலமிளக்கி பாட்டி உணவு சாப்பிடும்போது அந்த கழிவு எல்லாமே மலம் இலகி போயிடும். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இரநூறு கிராம் சுடுதண்ணியில் நைட்டு வந்து கொதிக்க வச்சுட்டு, தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டு இந்த பவுடரை நம்ம அதை அஞ்சு கிராம் வச்சுருக்குறோம். முதல் தடவை போடும்போது பெரியவங்களுக்கு அஞ்சு கிராம் அவங்க போட்டுட்டு நல்லா வெது வெதுப்பான வந்ததுக்கப்புறம் குடிக்கிற பதத்தில் வந்து குடிச்சிடணும். குடித்தாங்கன்னா அவங்க மலம் இலகி போகும். காலைல ஒரு five thirty six o'clock வரும். நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறீங்க, ஸ்கூலுக்கு போகிறீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு அஃபீஷியலாக வெளியே போகிறீங்கன்னா தைரியமாக போகலாம். உடம்பு டயர்டாகாது மெயினாக இது. ஏன்னா இது முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் பாட்டிகள்லாம் பயன்படுத்தின மூலிகைகளும் கீரைகளும் தான் அது மறைக்கப்பட்டது, இது மறக்கப்பட்டது எல்லாமே இதை சேர்ந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அது பேர் தான் இது பாட்டி உணவு நம்ம வச்சுருக்குறோம். பாட்டி உணவு என்னென்னா நம்மளோட முன்னோர்களை தான் நம்ம பாட்டின்னு சொல்கிறோம். அதுதான் உணவாக வச்சுருக்குறோம். இதை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்து இப்போ ஏஜ் கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்வியல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம நிறையா உணவுகள் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கம்மியாக அளவு கம்மியாக கொடுத்தா போதும். பொதுவாக முதல் டைம் பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது அஞ்சு கிராம் சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூனுன்ற போது அவங்களோட உடல் உடல் வாகவும் அவங்க வாழ்வியலும் பொறுத்து இது அளவு மாறும். இது சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உடலில் மண்ணீரல், கல்லீரல், இப்போ கணையம் இருக்குது, அப்புறம் சிறுநீரகம் இருக்குது, என்ன உறுப்புகள் இருந்தாலும் அதோட ம மலமெல்லாம் தோட கழிவுனால தான் ஒவ்வொரு நோயும் வருது. அதை நம்ம சரி செஞ்சுட்டு ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இது சுத்தப்படுத்தும் போது அது ஆர்கன்ஸும் எல்லாமே சுத்தமாயிரும். அது போக பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய உணவுப்படி கருப்பு கவுனி அரிசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கருப்பு கவுனி அரிசியை பாரம்பரிய அரிசியில் நம்ம வந்து கஞ்சி மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணுறோம். இப்போ பொதுவாக என்ன பண்ணால் கருப்பு கவுனி எல்லோரும் போடுவாங்க. நம்ம அது கருப்பு கவுனி அரிசியில் வேறு சில அரிசியெல்லாம் சேர்க்குறோம், சில இன்க்ரீடியன்ஸும் சேர்க்குறோம். இந்த பாதாம் பருப்பு, பூண்டு, கருப்புளுந்து, சீரகம், இந்த மாதிரி ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் தனித்தனியாக நீங்கள் வீட்டில் போகிறதுக்கு இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் உலகத்துக்கு யாரும் செய்ய மாட்றாங்க. அதனால் நாங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்றோம். கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி ஈஸியாகவும் கண்டென்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு கஞ்சி மிக்ஸு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் செஞ்சு அதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இதை பொதுவாக நம்ம பாரம்பரிய அரிசியத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பதினஞ்சு நேரம் ஊறணும், நல்லா ஒரு ப நல்லா வேகணும். இல்லைன்னா அதுவே அவங்களுக்கு டைஜஷன் இல்லாமல் போயிடுதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இதை வந்து நல்லா பவுட்ரு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். பதினஞ்சு நிமிஷத்தில் அவங்க சாப்பிட்டு அவங்க அடுத்த ஒர்க்கை பார்க்கலாம். அப்போ இயல்பான வாழ்க்கைக்கும் ஒரு ஃபாஸ்ட்டான உலகத்துக்கு ஏற்ற ஒரு ஒரு கண்டென்ட்டாக தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் எல்லாருமே உடல் பருமன் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா குள்ளக்கார அரிசி சாப்பிடணும்னு பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். பாரம்பரியத்தில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் பாரம்பரியம் உள்ள குள்ளக்கார அரிசின்னு கொடுக்குறோம். இதில் எக்ஸாம்பிளுக்கு குடம்புளி ச சேர்க்குறோம். வர புளி வந்து குடம்புளி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுதுன்னு தெரியும் எல்லாருக்குமே. நாங்கள் அதை இன்க்ரீடியன்ஸாகவே கொண்டு வரோம். குடம்புளி, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், உப்பு, எலுமிச்சம்பழம் தோல் இதெல்லாம் கொண்டு வரும்போது உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் அது கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வந்துடும். இயற்கையாகவே அந்த அரிசிக்கு அந்த பயன் இருக்குது. அது போக நாங்கள் இந்த உணவெல்லாம் சரி பண்ணுறோம். அது போக நம்ம இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு காட்டியானம் அரிசின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காட்டியானம் அரிசியில் வந்து நாங்கள் கஞ்சி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் பொதுவாக ஆவாரம் பூ சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கும் போது இதில் மொத்தமாகவே சேர்த்து கொடுத்துட்றோம். நீங்கள் தனித்தனியாக எந்த உணவும் எடுத்துக்க தேவையில்லை. எங்களோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியிலும் என்னென்ன சாப்பிட்டா அந்த நோய் குணமாகுதோ, அது எப்படி ரெக்கவரி ஆகுதோ, அதை எல்லாமே நாங்கள் கலந்து இதில் பயன்படுத்தியிருக்கிறோம். அப்புறம் பொதுவாக வந்து பேரலைஸ் வந்தவங்க, பக்கவாதம் வந்தவங்க, நரம்பு பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் இலுப்பைப்பூ சம்பா சாப்பிட்டா சரியாகும்னு சொல்லுவாங்க. அது இப்போ இலுப்பைப்பூ சம்பாவில் கஞ்சி நம்ம கஞ்சி மிக்ஸ் பண்ணுறோம். அதுலேயும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம போட்டிருக்குன்றதையும் நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து பரங்கிக்காய் விதை, பரங்கி ப சதைப்பற்று, முருங்கைக்காய் சதைப்பற்று, முருங்கை விதை, கொத்தவரங்காய், நஞ்சு நீர் நீக்கப்பட்ட உப்பு. இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதை தனித்தனியாக போய் ஒவ்வொருத்தவங்களையும் சாப்பிட சொன்னால் டைம் இல்லைன்றாங்க. அதனால நாங்கள் எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்குறோம். அவங்களோட இயல்புக்கும் அவங்களோட இந்த மாதிரி ஸ்பீடாக போகிறவங்களுக்கும் இது ஒரு ஒரு சிறந்த உணவாக இன்றைக்கி கையில் எடுத்துக்கலாம் இது நீங்கள். அதே மாதிரி இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டா தான் பெரிய இங்கேயே பார்த்துருப்பாங்க அவங்களே. நம்ம அந்த பெரிய கல் இருக்கும், அதை வந்து அந்த கல்லை தூக்கி போட்டால் தான் மே மேரேஜ் பண்ணிக்கிடுவாங்க அந்த காலத்தை சொல்லுவாங்க. அதனால தான் இது பேர் மாப்பிள்ளை சம்பான்னு வந்திருக்கு. மாப்பிள்ளை சம்பாவில் வந்து ஆண்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வகையான ஹெர்பல்ஸும் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற நட்ஸு எல்லாமே இதில் கலந்து போட்டிருக்கோம். இதை நீங்கள் வந்து ஆண்கள் சாப்பிடும்போது உடம்புக்கு அவங்களுக்கு வலுவாக இருக்கும், ஒரு உறுதியாக இருக்கும். ஏன்னா பொதுவாக வந்து ப்ரோட்டீன் அது இதுன்னு சாப்பிட்றாங்க. பட் மாப்பிள்ளை சம்பாலே எல்லா விஷயமும் இருக்குது. நாங்கள் இதில் ப்ரோட்டீன்லாம் சேர்த்துருக்குறோம். சாப்பிடும்போது அவங்களுக்கு எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் பாரம்பரிய அரிசியில் சத்து மாவு, இதில் உங்க உங்களுக்கு புரோட்டீனு அதில் எல்லா வகையானதும் எல்லாமே இயற்கையானதாக பண்ணியிருக்கிறோம். எல்லோரும் ஒரு யூனிக்கான விஷயமாக தான் பண்ணியிருக்கிறோம். இது சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சத்து மாவு சாப் நார்மலாக சாப்பிட்றது காட்டிலையும் இது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே பயன்படுத்தியிருக்கிறோம். இது பொதுவாக எங்களோட கான்செப்ட் என்னென்னா, இந்த ஃபாஸ்ட் உலகத்துக்கு ரொம்ப சீக்கிரமாகவும் ரெக்கவரி ஆகிறதுக்கு நம்ம செயல்படுறதுக்கு தான் அந்த இந்த உங்களோட கண்டுபிடிப்பு இருக்குது. இதை நீங்கள் வாங்கி பயனடைங்க. இது வந்து முன்னோர்கள் நம்மளுக்கு விட்டு சென்ற அரிதானதை மீட்டெடுக்கிறதுக்காக தான் நாங்கள் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபாஸ்ட்டான உலகத்தில் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் நான் செயல்படுறோம். எல்லோரும் இதை சாப்பிட்டு பயனடைஞ்சு நம்மளை வருங்கால சந்ததிகளுக்கும் இதை எடுத்து கொண்டு போகணுன்னு தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. அதை எல்லோரும் கொண்டு போகணுன்னு மனமாற வேண்டிக் கொள்கிறேன்.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் விஸ்வநாதபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி பிரபாகரன். நான் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா எல்லா அரிசியும் தயார் பண்ணிகிட்ருக்கேன். பாரம்பரிய ரக அரிசியெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது மக்களுக்கு கொடுக்குறதுக்காக மூலிகை பல்பொடி, அப்புறமா வந்து மூலிகை சோப்பு, குளியல் சோப்பு, தேங்காய் எண்ணெய் சோப்பு, இது எல்லாமே நான் தயார் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ வேல்யூ அடிஷன் மக்கள் சாப்பிட்றதுக்காக தின்பண்டங்கள் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனிலே முறுக்கு பண்ணியிருக்கிறோம். மரச்செக்கு எண்ணெயில் கிலோ நானூறுரூபா கொடுத்துட்ருக்குறேன் இது. அப்புறம் அதுக்கப்புறமா வந்து நாலு அரிசிங்க சேர்ந்த மாதிரி கஞ்சி மிக்ஸ் கொடுத்துருக்கேன். இதில் ரத்தசாலி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, நவரை, இது கிலோ நூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்குறேன். இது உளுந்து தோல் உடைச்ச உளுந்து, இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இயற்கையில் விளைஞ்ச தக்காளி, அப்புறமா வந்து முள்ளங்கி, காய்கறிகளையும் பண்ணியிருக்கேன். அப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருள்கள் பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம், அப்புறமா வந்து பூச்சி வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வெறும் முந்நூறு ரூபாயிலே பூச்சி வெரைட்டி. இது வந்து பத்து இலை கஷாயம்னு சொல்லி தசபர்ணி கஷாயம். இது ஆறு மாதம் வரலும் எக்ஸ்பைரி. இது ஆறு மாதம் வரலும் யூஸ் பண்ணலாம். இது எல்லா பயிருக்கும் அடி அடிக்கலாம். இது லிட்டர் நூறுரூபான்னு கொடுத்துட்ருக்குறேன் விவசாயிங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா மீன் அமிலம், மீன் ப்ளஸ் வெல்லம், இது இரநூறுபான்னு கொடுத்துட்ருக்குறேன் விவசாயிங்களுக்கு. இது சாண மூலிகை உரம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்குறேன். இது கொம்பு சிலிக்கா உரம் கிராம் பதினேழு ரூபான்னு கொடுத்துட்ருக்குறேன். இது எல்லாமே என்னுடைய நேரடி தயாரிப்பு. அமிர்த சஞ்சீவின்னு சொல்லிட்டு இது பசுமாட்டோட நாட்டு பசுமாட்டில் செய்கிறது. இது நோய் எதிர்ப்பு மண்டலம் நல்லா வேலை செய்யும். இது எல்லா வியாதிக்காரங்களையும் வியாதிக்காரங்களும் சாப்பிட்லாம். இதை இது வந்து எய்ட்ஸ் கேன்சரையே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த அமிர்த சஞ்சீவியில் இருக்குது. இது வந்து மேட்டுப்பாளையம் நவநீத கிருஷ்ண ஐயா தான் இந்த பஞ்சகாவியத்தை செய்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாரு எனக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே சொல்லி கொடுத்தாரு. ஆனால் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஆறு வருஷ காலமாக நான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். என்னோடய தேவைக்காக இதை ஃபஸ்ட்டு நான் தயார் பண்ணேன். அப்புறம் சுற்றி இருக்கிற மக்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்க சா வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்க மக்களும் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு பாட்டில் அளவுக்கு இதை வாங்கி சாப்பிட்றாங்க. இது வந்து காலையில் ஒரு முப்பது மில்லி சாப்பிட்டாங்கன்னா வெறும் வயிற்றுல ஒரு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. பச்சை தண்ணியை கூட கலந்து சாப்பிட்டாங்கன்னா நல்லா ஜீரண சக்தி நடக்கும், நோய் எதிர்ப்பு மண்டலம் நல்லா வலிமையாக இருக்கும், ரத்த சிகப்பணு வெள்ளையணுலாம் நல்லா இருக்கும், நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உடம்பு எல்லாமே இம்யூன் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். மோஷன் சிக்னஸ் எல்லாம் இதில் வராது. இது ரொம்ப இது பராசர முனிவர் ஓலைச்சுவடியில் எழுதுனது. இது வந்து இது பேர் அமிர்த சஞ்சீவி.
வணக்கங்க. என்னோடய பேர் ரமேஷ். தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரேங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விளாம்பழத்தில் மதிப்பு கூட்டு பொருட்கள் கொண்டு வந்திருக்கோம். விளாம்பழத்தில் எதற்காக மதிப்பு கூட்டு பொருட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த காலத்தில் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு விளாம்பழத்தை விரும்பி சாப்பிட்றதில்ல. அதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த மருத்துவ குணங்களுக்காக இல்லைனாலும் இப்போ நம்ம நிறையா ரசாயன பொருட்களை சார்ந்த உணவுகளை வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கு பதிலாக இந்தமாரி உணவுகளை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்காக நம்ம விளாம்பழத்தில் பண்ணிகிட்ருக்கோம். விளாம்பழத்தில் என்னென்ன பொருட்கள் கொண்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விளாம்பழத்தில் ஜாம் செஞ்சுருக்கோம். விளாம்பழத்தில் ஜாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கோங்க. இதுதான் விளாம்பழ ஜாமு. இந்த விளாம்பழ ஜாமில் வந்து நம்ம நாட்டு சக்கரை விளாம்பழம் மட்டுமே தான் நம்ம பயன்படுத்தி இதை வந்து செஞ்சிட்ருக்கோம். இதில் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே கிடையாது. அப்புறம் ஏன் கெடாமல் இருக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம பாகு காய்ச்சி வச்சோம்னாவே அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். அந்த முறையில் ப்ராசஸ் பண்ணி பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணுறோம். ஸ்லோவாக பண்ணி உங்களுக்கு செய்கிறதுனால இது வந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து அல்வா செய்கிறோங்க. இந்த விளாம்பழத்தில் அல்வாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எருமை மாட்டு நெய் பயன்படுத்துகிறோம். எருமை மாட்டு நெய் வந்து உணவாக தான் இருந்திருக்கு, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ யாரும் அதை பயன்படுத்துறதில்ல. அதெல்லாம் இதையும் நம்ம உணவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து அல்வா செஞ்சுருக்கோம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே சேர்த்துருக்கோம் இதில். இது வந்து ஒரு திருநெல்வேலி அல்வா டைப்பில் இருக்கும். ஏன்னா நம்ம மாவு பொருள் எதுவுமே இதில் சேர்த்தலை, அதனால் அப்படி தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து தொக்கு செய்கிறாங்க. இந்த விளாம்பழ தொக்கில் வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோம். இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா கருப்பட்டி வச்சு ஆட்டின நல்லெண்ணெய். அப்போ தான் வந்து எள்ளில் இருக்க டாக்ஸின் வந்து வெளியேறும். அந்த நல்லெண்ணெயில நம்ம வந்து தொக்கா செய்கிறோம். இதையும் நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப ஆயிலாக இருக்குது, இதை எப்படி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆயில் ரொம்ப நல்லது தாங்க. ஆனால் நம்ம அளவாக சாப்பிட்ற வரைக்கும், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதையும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்து இட்லி பொடி பண்ணுறாங்க. விளாம்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொடி டைப்பில் எனக்கு வேணும், என்னால் இந்தமாரி பொருட்கள்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்காக இட்லி பொடி வந்து பண்ணியிருக்கோம். இட்லி தோசைக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி அதிலே வந்து பருப்பு பொடி பண்ணியிருக்கோம். இது வந்து சாதத்துக்கு, சுடு சாதத்தில் வந்து போட்டு சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா சூப்பாக வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து சூப் பவுடர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம இந்த உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப சரியில்லாமல் இருக்கிற நேரத்தில், இல்லை சளி ரொம்ப பிடிச்சிருக்கிற இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சூப்பாக வச்சு குடித்தோம்னா நமக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதனால் நம்ம உடல் வந்து சரியாகும்னு சொல்ல சொல்ல வரல.
இதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்பு சரியாகிறதுக்கு உண்டான வேலைகளை இது செய்யும் கண்டிப்பாக.
என் பேர் லாவண்யா. நான் சென்னை குன்றத்தூர்லேருந்து வரேன். எங்களுக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு முந்நூறு மரம் இருக்குது. அங்கவே பதநீர் இறக்கி கருப்பட்டி காசுறது, கற்கண்டு செய்கிறது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அது கூட வந்து இப்போ பனை ஓலை பொருட்கள் எல்லாமே இருக்குது. பனங்கிழங்கு எல்லாமே கிடைக்கும். பதநீரில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஃபைபர் இருக்குது, நிறைய கால்சியம் இருக்குது. வெய்ய டைமில் வந்து உடம்பு வந்து ஹீட் ஆகாம ஹீட் ஆகாமல் பார்த்துக்கும். விசிறி வந்து நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இது மாதிரி பனை ஓலையால் செஞ்ச விசிறி வாங்கி யூஸ் பண்ணலாம். ஃபோன் பவுச் இருக்குது, பென் ஸ்டாண்டு, கிளுகிளுப்பு குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான இதுவு எல்லாமே இருக்கும். கருப்பட்டி, கருப்பட்டியில் வந்து சுக்கு கருப்பட்டி இருக்குது, நார்மல் கருப்பட்டி இருக்குது. நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் கருப்பட்டி யூஸ் பண்ணால் நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பனங்கற்கண்டு, பனஞ்சக்கரை. பனங்கற்கண்டு வந்து கஷாயெல்லாம் கு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பதநீர் வந்து வெயில் டைமில் குடிக்கிறதுனால பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கும். அதில் நிறைய கால்சியம் இருக்குது, விட்டமின்ஸும் இருக்குது, மி மினரல்ஸும் நிறைய இருக்குது, ஃபைபர் நிறையா இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் சரியாகும் தொடர்ந்து கண்டினியூவாக குடிக்கும்போது. மக்களிடையே வந்து இப்போ முன்ன விட நல்லாவே விழிப்புணர்வு இருக்குது. மக்கள் தேவை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாமே அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையிலையும் கடையும் இருக்குது, டோர் டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். மக்களும் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து இதை நாங்கள் கண்டினியூவாக பண்ண முடியும்.